என்னை கண்டோர்கள் கதிகளுக்கு சொன்ன இந்த நிறுவனத்தாக இதோ இந்த ரத்தினபுரி கோட்டை, இந்த ரத்தினபுரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபி, வாதாபி எனதாபி என பெயர் பெற்று நானும் என்னுடைய தம்பியும் சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்னே இறங்கடை.
ஐயா
வாழ்க வாழ்க வாழ்க.
வாய்க்கா வாய்க்கா வாய்க்கா. அட யாரா கம்னாடியா சொன்னா சொரகா.
யார் யார் யார்?
ஏய்
ஏய் சோழா யாரா
அவனோ ஈரா சோழா வாத்தாண்டி போடா போடா நீ பின்னாலே போடா.
யாரா கம்னாடியா ஏடா போய் போய் நாய் மேல கோல விடுற?
அப்ப நான் என்ன நாயா?
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஐயா
என்னடா தேவடியா பையா?
யாரு
ரொம்ப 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 டென்ஷன் ஆகிறான் பாரு.
பையா?
ரொம்ப டென்ஷன் ஆகிறான் பாரு. கூப்பிடு.
டாய் யாரால என் வாய் நோராளா? நான் ஏன் வாயா நோரா? என்ன பார்த்து தேவட வாங்க ஐயா. டாய் நாயினா என்னுடைய சிம்மாசனம் அமர வேண்டியதா?
நானே இருக்கட்டும் விடுறா. அப்ப நான்
அந்த அனுமாரி ஏறுவாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்தீங்க?
நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காத.
தப்பா நினைக்காத.
அவன் வந்து வெண்ணாய், நான் வந்து சொறி நாய்.
சரி நாய் அப்ப நடுவுல நான் எல்லாம் நாயா நான் முன்னாட்டியா?
நடுவுல நீ எல்ல கல்லு
ஏங்க சும்மா சமாளிக்காத, சும்மா சமாளிக்காத.
டேய் ஏன்டா யா
உன்னை பத்தி பெருமையா அதே வசனம் எழுதி வச்சுக்கிறேன்.
வசனமா?
ஆமாண்டா.
ஏடா பையா யார பத்தி எழுதி வச்சுக்கிற?
ஓ ஐயா பத்தியா?
இந்த பரபாக பத்தியா?
ஏய்
ரொம்ப நான் ரொம்ப நானியா?
ஏங்க உன்னை பத்தி பெருமை வசனம்.
பெரிய வசனம்.
ஆமாண்டா.
என்ன வசனம்?
சொல்லிட்டா? ஏய் இங்க வாங்க.
டேய் என்னடா?
சொல்லிட்டா? ராமாபுர காடு.
ராமாபுரம் காடி
வாய போடா. அவன் தான் சொல்றான் இல்ல,
மூஞ்ச பாரு.
அவன் தான் சொல்றான் இல்ல.
ஏங்க
போட்டாடா போட்டா.
யாரு கேக்குறா?
அவன் உக்கார, அவன் சொல்லுவான்.
அவனுக்கு கேக்குறா.
ஏங்க ராமாபுர காடு வந்தவாசி ரோடு என்ன அடிக்கிற ஒரு பாடி.
உன்னை அடிக்கிறவன் பாடா.
ஆமா.
வா, உன்னை அடிக்கக்கூடாது.
ஓ
பாடுங்க அப்பனா யார் அடிக்கிறதா?
என்ன நீ பொட்ட
ஆ ஓ ஆமா.
உன்னை அடிக்கக்கூடாது, அவளே அடிக்கக்கூடாது.
அடிக்கூடாது.
அப்பனா எதுக்கு வந்துடா?
மயிர புடுங்க.
ஏங்க ஏங்க சும்மா சும்மா அடிக்காத, வசனம் போச்சு.
ஏடா, வசனம் போச்சு.
அதெல்லாம் விடு.
ஆ
உன்னை பத்தி பெருமையா அடே பாட்டு எழுதி வச்சுக்கிறேன்.
மச்சான், எங்க எங்களை பாட்டு?
ஆ அடி அடி இருந்து எழுதுறேன்.
அங்கதான் மை இங்க தொட்டி எழுதியா?
இங்கதாங்குது. அடே தொட்டு தொட்டு எழுதுறேன்.
மச்சான், நீ எடுத்து விடுற விடல, அவனுக்கு கொல்லக்கூடாது.
ஆ விடல. என்னதியா?
என்னது கொல்லக்கூடாது?
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஏங்க பாட்டுனா சும்மா கிடையாது.
டேய், சும்மா கிடையாது.
உன்னை பத்தி பெருமையா அடே மொய் விட்டு மொய் எழுதிக்கிறேன்.
ஏங்க, என்ன ஓட்ட மாட்டேன்?
ஏன்னா வீட்டுக்கிட்ட போயிட்டு பக்தியா பாடுவேண்டா.
அதான் தெரியா.
மொய் விட்டுனா அப்படி கிடையாது. மொழினா பாஷை, லாங்குவேஜ் லாங்குவேஜ்.
ஓ மச்சான், ரொம்ப டென்ஷன் ஆகுது மச்சான்.
ஆ அதுக்கு அதனால
அவன் ரொம்ப என்ன அடிக்கிறான் மச்சான். ஆன்ஸ் வச்சுங்கிறான்.
போற பையனா நானு?
அதே புத்தி தான் இருக்காதா? ஏங்க உன்னை பத்தி பெருமையா மொழி எழுதி வச்சிருக்கா.
பாரு பாரு பாரு.
ஏங்க நிறைய மொழி தெரியும் எனக்கு.
என்னடா நிறைய மொழி தெரியும்.
ஆமா ஆமா.
என்னென்ன மொழியா?
என்னென்ன மொழி? தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், திருச்சி, மதுரை, செஞ்சி, வந்தவாசி, உத்தரமேரூர், தேசூர், வடுகப்பட்டி, பண்ணுகிற, திருமால்பாடி.
எப்பா தமிழ்
ஆனா மச்சான், அம்மா மொய் செஞ்சு வச்சுக்கிறான் பத்தி அவன்.
என்னடா?
யாருக்கு யாரு மச்சான்?
நீ பாடா, நீ பாடா, எடுத்து
ஓ
தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம்.
திருச்சி, மதுரை, செஞ்சி, வந்தவாசி, வடுகப்பட்டி, திருமால்பாடி, தேசூர், இதெல்லாம் மொழி.
ஏண்டா இது பூரா ஒரு ஊரோட பேரு.
ஆ இதெல்லாம் மொழி.
ஓ, இதெல்லாம் மொழியா?
ஏன் சும்மா கத்திக்கிறீங்க?
சரியா?
ஓ ஆ ஆமா.
டேய், இதெல்லாம் மொழின்னு சொல்ற. ஏபா, இத வடகுபாட்டியா?
ஓ வடுகப்பட்டியா?
இந்த வடகுபாட்டு கிராம மொழியில ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
ஆமா. இந்த ஊர் மொழியில, இந்த ஊர் பாஷையில.
மச்சான், அவன் இப்பதான் வந்து சிக்கிக்கிறான்.
ஆ அது போன போட்டா. ஏங்க இந்த ஊர் மொழியில பாடுறா, அதுக்கு நீ ஒரு 4000 ரூபாய் தட்சணை வையா.
ஓ பாரு. ஏபா,
ஓ
குருதட்சணையா
இல்ல இல்ல, 11 போச்சு, 51 போச்சு, 101 போச்சு, 201ல வந்து முட்டி நிக்குதா.
ஆ போச்சு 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 வந்து நிக்குதியா?
இதுல 4000 ரூபாய் தட்சணை கேக்குற தமிழ்நாட்டியா?
ஏ ஏங்க உனக்கு அதெல்லாம் வேணாம், இந்த ஊர் மொழி வேணாம்.
அதெல்லாம் வேணாம். இந்த ஊர் மொழி தேவையில்ல பையா, எனக்கு புரியுற மாதிரி
நான் வேணாம் உனக்கு புரியுற மாதிரி ஹிந்தி பாட்டு பாட்டா?
மச்சான், இந்தி பாட்டு போடும் பாடுவியா?
ஏய் நான் பாடுவேன்டா.
என்ன மச்சான்,
ஹிந்தி பாட்டியா?
ஆ அடே
பேங்கி பேங்கி பாடுவியா? அப்படியே பிசைந்து பிசைந்து ஒரு
ஏங்க ஹிந்தி பாட்டு பாட்டா?
ஹிந்தி பாட்டியா?
அடே எடுத்து விட்டா. ஆ ஆ பாட்டு பாடாதியா?
ஏபா, நான் நின்னா உனக்கு பாட்டு பாடாதியா? நான் முட்டி பாடெல்லாம் உனக்கு எட்டாதியா?
எட்டாதியா?
நான் உன படுத்துக்கிட்டா
அது வா சௌரியா.
என்னவோ என்னவோ அவனுக்கெல்லாம் 10 தான் அப்படி வாட்டம் வரும்.
முன்னாட்டியா? ஓ பாட்டு வரும் உனக்கு தேவையில்லை.
எல்லாம் படுக்க தேவையில்ல, அப்படியே முட்டி போடு.
ஏங்க பாட்டா? மேரே சப்புன கி ராணி கபூர் ஆயக்கு ஹே, மேரே சப்புன கி ராணி கபூர் ஆயக்கு ஹே, கபி ஆட்டுக்கிடி சப்பியா சப்பியா ஆட்டுக்கிடி சப்பியா.
என்னமா என்னமா
ஏண்டா இதுக்கா செஞ்சிலிருந்து வந்துக்கிறாப்ல?
என்ன
என்னமா இந்த தொழில் எப்ப செய்யறா?
எது
அதுவும் சப்புயா ஆட்டு சப்புயா.
மூஞ்ச பத்தியா அதுக்கு
ஏங்க உங்களுக்கு இந்த பாட்டு புரியல?
என்ன குடிக்கலாடா?
சத்தியமா புரியல?
சத்தியமா பிடிக்கல.
இதெல்லாம் வேணாம், நான் உனக்கு வேற பாட்டு பாடுறேன்.
யார பாட்டு?
நீ யாரு?
யாரு?
இந்த கம்பெனி வாதியாரு.
அடே
அதனால நான் உனக்கு வாதியார் பாட்டு பாடுறேன். ஆ ஓ
வாஜாருக்கெல்லாம் தனியா பாட்டுக்குதா?
வாத்தியாரெல்லாம் கூட தனியா எழுதுறியாண்டா?
என்ன தெரியலையா?
ஐயா டேய், நம்ம கம்பெனி முதலாளிக்கு ஒரு பாட்டு எழுதிரு.
நான் பெரிய பாடல் ஆசிரியர். அந்த பாட்டு தான் நானு.
ஏங்க எங்க ஆள் யார் தெரியுமா? எங்க ஆள் யார் தெரியுமா?
முடியாது.
யாரியா?
அவர் தான் பாலக்காடு குட்டி.
ஏய்
ஏய்
ஏவா
ஏங்க பார்த்தா அதுக்கு முதல்ல நீ சேர்ல உட்காரு.
ஓ, நான் சேர்ல உக்காடுறேன் அதுக்கு.
மரியாதை மரியாதைங்க.
ஏன்னா கம்பெனி வாதியார் இல்ல,
சரி சரி
உக்காரு
ஒரு மரியாதை.
சரி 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 சரி.
மரியாதை.
ஏங்க பாட்டா நான் பாடும்போது நீ சும்மா இருக்காத, நீ அப்படியே கோரஸ் பண்ணணும்.
ஓ பாடு பாடும்போது என்ன வண்ட வண்டியா கேக்குறன்ற பேருக்கு இது.
ஓ அப்பதான் சத்தம் வரும், சத்தம் வரும்.
ஆ ஆ
கேளுடா
வரியா? வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கோடி யா கொஞ்சம் கிளி. வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கோடி யா கொஞ்சம் கிளி.
கூப்பிடா பையா.
வா இஷ்டப்படி யா குஞ்சக்கடி.
இஷ்டப்படியா முன்னாடி
மச்சான்.
ஏய், கொஞ்சம் கிளி
ஓ கொஞ்சம் கொஞ்சம் கிளிங்க.
மச்சான் வந்ததுல இருந்து கோவப்பட்டு அடிச்சுங்கிறானே.
ஆ ஆமா.
அவன் வவுத்துக்கு நான் துண்ணுவானோ?
ஆ பீ சொல்றாங்க.
நான் கிடக்குறான்.
ஏங்க
அவன் ஆம்பளைக்கு வர மாதிரி கோவம் வருது போறான் அவன்.
மொத்தமான பொச்சனா.
யார கேக்குறா?
எதுமா நல்லா சீரியா, நல்லா சீரியா, நல்லா சீரியா.
ஐயா
யா
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி நல்லா சீரி.
ஆ
ஸ்டேஜ் பக்கத்துல இருப்பா.
எதுமா இன்னொரு வாட்டி சீரியா.
டேய், இவ்வளவு நேரம் சிரிச்சல்ல
இப்ப ஒரு கட்சினியா,
நானியா?
ஒரு கட்சினா கட்சினா ஒரு விக்கு,
ஏய் ஏய்
ஒரு விக்கு.
ஏய்,
எதுமா நீ ஒரு தப்பா நினைக்காத, உன்னை மாலை சாவடிச்சு போறேன்.
தப்பா நினைக்காத.
எதுமா நீ ஒரு தப்பா நினைக்காத.
ஓ யா,
நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன்,
ஏய் என்ன சொன்னா?
நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன்.
அப்ப ஐயா ஐடா.
ஏ பையா ஐயா ஐதாக்க நானும் ஐயுண்டா.
ஆ ஐயா சாப்பிட்டா, ஐயா சாப்பிட்டா.
நீ அழுவ. நான் சாப்பிட்டா, நான் படுத்துக்கினா,
நானும் சாப்பிடுவேன், நானும் படுத்துக்குவேன்,
ஆ
நான் வேலைக்கு போனா, நான் வண்டியில போனா,
நானும் வேலைக்கு போவேன், நானும் போவேன்.
நான் போற இடத்துக்குலாம் கூட போறேன்ல, நான் செத்துட்டாக்கா
ஆமா அவன் முன்னாடி தாலியா இருக்கியா?
இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க?
ஏங்க ஏங்க
நான் முன்னாடி நான் போனா எங்க போனாலும் கூட போனான்றவன் செத்தா மட்டும் வர மாட்டானா?
ஆமா,
என்ன காரணம்?
அதெல்லாம் விட்டது இல்லையா?
அங்கெல்லாம் வரக்கூடாது
உங்க நேரம் போடணும் பத்தியா?
ஏபா இனிமே நீ பாட்டே பாட வேணாம்.
அதெல்லாம் மறந்து போச்சியா? புரியல, திடீர்னு ஒரு பாட்டு கிளம்புதியா? ஆ ஓ ஏங்க உங்க நேரம் ஒண்ணும் புரியல, இப்ப திடீர்னு ஒரு பாட்டு அடிக்கிறது கிளம்புதியா?
ஏங்க உங்களுக்கு என்ன திடீர்னு கிளம்புதாமே?
என்ன அர்த்தியா?
ஆ
ஒன்னும் நீ ஆடியே புடுங்க தேவையில்ல, நீ முதல்ல உள்ள போ.
என்ன ஏங்க ஏங்க ஒன்னே ஒண்ணு சுத்தமான நாட்டுப்புற பாடல் ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு ஒன்னே
வாயமுறா.
ஏங்க
ஒண்ணு
பாடத்தை தப்பு தப்பா பாட்டான்.
இல்ல முதல்ல பாட்டுல எங்க எடுத்து விட்டான்,
ஆட்டிக்கிட்டு சப்பியா.
ரெண்டாவதுல
ரெண்டாவது இந்த கடி.
ரெண்டாவது
பாவனி பாவனி எங்க போகுது பாரு.
ஐயோ ஆ ஆ
நீ மூணாவது பாட்டு பாடு, தவறு இல்ல. ஆனா அந்த பாட்டுல ஒரே ஒரு தவறான வார்த்தை இருந்தது, என் மவனை நெஞ்ச புடிச்சு இங்கேயே சாவடிச்சிடுவேன்.
இருந்தா நெஞ்ச பிடிக்காத, அப்படியே கீழே இருக்கியா?
மச்சான்,
அதுக்குதான் வந்துக்கிறேன்.
அது இருந்தாலும் வந்த வாசில இருந்து பொட்டி தூக்கின்னு வந்துக்கிறாரு.
மச்சான் ஐயா என்ன சொல்ற தேத்தா?
முச்சம் முச்சம். என்ன சொன்னாரியா?
பெட்டிக்காரன் என்ன சொல்றாரு?
என்ன சொன்னாரியா?
உன் பாட்டுல பீகிதான்
ஏய்
பிழை பிழை.
பிழைடா பிழைடா கம்யூனிட்டி.
மச்சான், நல்லா நாக்க திட்டி பாடுறான்.
ஆ தோ பாருண்டா. ஏங்க பாட்டா அதுக்கு முதல்ல கீழே உட்காரு.
பாட்டா பாடியா அதுக்கு முதல்ல ஐ நான் யாரு எப்பேர் நான் கீழே உக்காருவான்.
ஏன் உன் சூத்து கீழே உட்காரவா? உக்காரடே உட்காரா.
சரிடா சரியா ஏப்பா ஏய்
நீங்க தப்பா நினைக்காதீங்க, அவன் வந்து சின்ன பையன், குரல் வளம் கொஞ்சம் கம்மி,
அடடா.
அடே ஆ
அதனால உன் காது கிட்ட பாட போறான்.
சரி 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 சரியா.
ஏங்க பாட்டா நான் போய் அதுக்கு முன்னாடி அந்த சூத்தை குச்சி வரேன்.
ஓ பாடியா. அதுக்கு முன்னாடியா? அடடா தமிழ்நாட்டி.
துதி துதி ஆ துதி போயட்டா
ஆ ஆ துதி போ.
செத்து போடு.
ஓடியாரா ஓடியாரோ அந்த கீழே கட்டவுங்க.
என்னப்பா? கீழே கருத்து அமுங்கணுமா?
ஏங்க கீழ்கட்டை கீழ்கட்டை அது கிடையாது, கீழே கிடையாது துதி கட்டை.
கீழ்கட்டளை மெட்ராஸ்ல இருக்குது. என்ன
அது நமக்கு ஆ நமக்குயா ரெடி ரெடி டேக்.
அப்படியா? தெரிஞ்ச அளவுக்கு அழுத்துற பாத்துக்க.
ஒரு எட்டரை சுத்தி புடி.
ஆ ஆ சொன்ன மாதிரி ஏன் எட்டரை வேணாம்.
எப்படி கை கேட்டுற சுதியா
ஏங்க ஏழரை புடி புடிங்க.
உனக்கு ஆரம்பிச்சிச்சுடா ஏழ்ற.
அமுகியா ரெடி ரெடி ஐயா ரெடி சொல்றா.
ஐயோ என்னடா
Ready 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 take 1 2 3. யா
ஐயோ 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 யாரா
ஏங்க ஐயோ ஏங்க சத்தியமா சொல்றேன், சுதி அந்த மாதிரி சுதி, இந்த மாதிரி சுதி எங்கேயுமே இல்ல.
ஏண்டா
அட டாப் சுதி.
எப்பா யாரா?
மச்சான்,
சுதி அவ்வளவு அழகா இருக்குதா?
இல்ல இல்ல இவன் நிச்சயமா சுத்தி தான் குடிச்சானா?
ஆமாங்க.
உன்
ஐ பாக்கல
காதை கடிக்கிறான்னு நினைச்சுக்கிறான்.
காதை கடிக்க கூடாத மாதிரி பண்ணா
பாக்கல ரெடி take take 1 2 3. யா அருமையான சுதி.
கம்முனாட்டியா?
ஏண்டா அவ்வளவு அழகா வாசிக்கிறேன் நானு.
ஆமாங்க, நீ வாசிக்கல, உன் பொட்டி அந்த மாதிரி பொட்டி.
ஆ அப்ப நீ
பையன்.
நான் வாசிக்கல, என் பொட்டி சுதியோட இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. ஏங்க அதில் தாங்குது.
இப்ப விஷயம் போற அதுதாங்குதியா, நீ சும்மா பழகுதியா?
அப்படியே மிருதங்கார போகிறாரு.
ஆமா மச்சான்.
தம்பி மிருதங்கார, ஐ தம்பி நான் சொல்ல மாதிரியா அடே மூடுத்தியா, அடே மூடுத்தியா தூக்கி போட்டு நக்கு பார்க்கலாம்.
மிருதங்காரியா
மச்சான் அவன் சூப்பரா நக்கிறான்.
ஆ
ஏய் இழைக்கிறாரு.
ஓ சூப்பரா ஜெயிக்கிறாரு.
அடிக்கிறாருன்னு சொல்றான், நக்கறான்ற.
அதெல்லாம் போனா போட்டான்.
அதெல்லாம் போனா போட்டோம்.
போட்டிக்காரர் தான் நம்ம பையன்.
நம்ம பையன்
ஏதோ ஓரளவுக்கு வாசிக்கிறான்.
யாருக்கு? உனக்கு அவருக்கும் பிறந்தவன் நானு.
நமக்கு தெரிஞ்சுங்க.
இல்ல நம்ம பையன்றானப்பா.
தெரிஞ்ச பையன், தெரிஞ்ச பையன், தப்பா நினைக்காத, தெரிஞ்ச பையன்.
ஐ யாரு மச்சான்?
ஏங்க போட்டிக்காரன் நம்ம பையனாக்கிறான். ஏ தெரிஞ்ச அளவுக்கு கியா முய்யா கியா முய்யான்னு வாசிக்கிறான்.
தெரிஞ்ச அடடே.
ஆனா மிருதங்காரன் நான் பாடுற பாட்டு ஒழுங்கா வாசிப்பனா?
ஓ யாரியா?
ஓ அவன் தான்.
மச்சான் நம்ம அம்மா மாதிரி பாட்டுலாம் எழுதிக்கிறோம். அவன் தான் பையன், அவன் இப்படி சோத்துக்கு போட்டி போட வந்த பையன்.
ஏய்
தோக்கிறான் பாரு, மொத்த சோத்துக்கு முளை நோட்ட வந்த பையன்.
உண்மைதான்.
இன்னொருத்தங்கிறான் பாரு, தடு சோத்துக்கு தாளம் போட வந்த பையன்.
ஆமா.
தப்பு இல்ல ராஜா.
நாங்க எதுவும்டா பாட்டு என்னடா
ஏய் தவறு இல்ல. நான் எதுக்கு வந்துக்கிறேன்?
நீயா புடி சோத்துக்கு போட்டி போட வந்த வக்காலா போய்.
ஆ
தப்பு இல்ல. கலைவாணி புனித்து புடி சோத்தான் போட்டி அவங்க வந்துக்கிறேன். தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்புல?
நானா
அது அவரு மிருதங்காரு.
தோ தோ இவரு
அவரா மொத்தம் சோத்துக்கு முளை நட்ட வந்த பையன் வக்காலா போய்.
தோ தாளம் போடுற தம்பி.
யாரு அவன்?
தோ
தண்ணிக்கு தாளம் போட வந்தவன்.
தப்பு இல்லை. நான் எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறோம். சார் எதுக்கு வந்துக்கிறீங்க?
குத்து சோத்துக்கு கூத்தாட வந்துக்கிறேன்
கூத்து சோத்து கூத்தாட வந்த புறம்போக்கு கூத்தாடுறானா யார சொல்லிங்கிறா? கம்யூனிட்டி.
ஏங்க அண்ணங்க சந்தேங்க என்ன ஏங்க நான் பாடுற பாட்டு சாதா பாட்டு இல்ல.
ஏய் ஐயா, அவர் மேல சந்தேகமா? கம்யூனிட்டி எவ்வளவு அழகா வாசிப்பாப்புல.
சாதா பாட்டு இல்ல.
அந்த இளையராஜா கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆமா இளையராஜா.
இளையராஜா MSC பாத்துக்கிறியா? SPB கேள்விப்பட்டுக்கிறியா? AR Rahman கேள்விப்பட்டுக்கிறியா? நான் பாடுற பாட்டுக்கு அவங்களே டியூன் போட மாட்டாங்க.
பாட்டுக்கு
அந்த மாதிரி பாட்டு இது.
ஏங்க சுருள் பாட்டு தள்ளு காலத்துல பாடுவாங்க பொழுதுங்க.
மச்சான்.
என்னடா?
உன் கொள்ளையம்மா திறமை அடங்கிக்குதுன்னு இப்ப தாண்டா பார்த்தேனே. பூ பாடு
போடா போடா. ஏங்க அது போட போட்டா நான் இப்போ ஒரு பாட்டு பாடுறேன்.
போனா பாட்டும் பாட்டு பாடுற
அந்த பாட்டுக்கு ஒழுங்கா வாசிட்டானா அடுத்து பாட போறேன்ல, அதுக்கு தம்பி ஒழுங்கா வாசிடுவான்.
வாசிச்சா. அடடே
இப்ப நீ இந்த வந்து முன்னாடி சோதனை போடுற.
போட போறேன்.
சரி
தம்பியா தம்பியா டோய் வாசினா. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சாய் பாட்டு சாய் பாட்டு.
பையா,
என்னடா
என்ன ஒரு அருமையான பாட்டுக்கு எவ்வளவு அருமையா வாசிச்சாரு அந்த தம்பி.
எங்க மண்ணாங்கட்டி வாசிக்கிறான்? நான் என்ன பாட்டு பண்ணேன்? அருமையான சாமி பாட்டு.
ஆமா
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஏடா என்ன ஒரு அழகா நீ பாடின பாட்டுக்கு அப்படியே அற்புதமா வாசிக்கிறாப்புல.
எங்க வாசிச்சாரு? அந்த மாதிரி சாமி பாட்டு நான் வாசிக்கிறேன்.
நீ பாடுற, அவர் என்ன வாசிச்சாப்புல?
நான் பாடுறேன்.
அப்ப அவரு என்ன வாசிச்சாரியா?
என்ன வாசிக்கிறார்? அட அட பாடு அட அட பாடு அட போட பாடு பாடு.
அப்படின்னு அவர் வாசிக்கிறாரு.
பாத்துக்கிறாரியா?
டேய்,
எல்லாரும் முன்னாடி என்ன பாருங்க கேக்குறீங்க.
இத்தனை பேர் எதிரில் அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு இந்த காரணம்.
ஏடா டேய் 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 டேய், அவரை போய் பாடுன்னு கேக்குறியாடா?
என்னடா என்னடா?
அவன் பாடுன்னு நம்மளுக்கு தெரியும், மூணு ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியும்.
உட்காரு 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 உட்காரு.
மாடு மேல.
பட்டா கம்முனுக்கணும்.
சரி சரி சரி.
சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா, சோறு சமைச்சிருக்க.
அடடா. பெட்டிக்காரா பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு பாட்டு வேற மாதிரி பாடினா இப்போ ஒரு
தவறா பாடுறான்.
நானே பாட்டு ஏதோ ஃப்ளோல போய்ங்கிறேன், குத்தத்தை நிறுத்திக்கிறேன். அட மம்முட்டியில குழி குடிச்சா தமிழ்நாட்டு.
மம்டியில கூழ் குடிச்ச கம்யூனிட்டியா? எந்த ஆள்றா மம்டியில போய் கூழ் குடிக்கிறான்?
ஏங்க அது ரொம்ப ரொம்ப விட்டுக்கிறா.
சொம்பு விட்டுக்கிறடா.
பொம்மா இந்த மாதிரி வச்சிருந்தா இந்த நாளை பின்னாடிக்கு என் மூத்தத்துல போய்
முகத்துல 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 முழிக்காத.
முகத்துல
அவன் ரொம்ப கோவக்காரன்டா, கம்முடா, டென்ஷன் ஆகும்.
முகத்துல போய்க்காதடா.
சரி சரி.
நீ பாடு மச்சான்.
கம்முனு கம்முனு சூ. சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். கம்முனு. சீரக சம்பா குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். நீங்க சாப்பிட வாரீங்களா? சாப்பிட வாரீங்களா? சாப்பிட்டு போறீங்களா?
ஆனா உங்க அரக்க ஓபத்துரா ஓபத்துரா.
எனக்கு ஒரு வாட்டி, எனக்கு ஒரு வாட்டி, எனக்கு ஒரு வாட்டி.
ஏய், என்னது ஒரு வாட்டி கம்யூனிட்டி?
அவன்டா பாட்டு பாண்டா, அவன்டா பாட்டு பாண்டா, பாட்டு பாண்டா.
ஏய், சாப்பிட்டு போறீங்களா?
ஓ, அப்படி கேட்டானா?
உனக்கு என்ன கேச்சு?
என் காதுல சப்பு.
ஏய்
பாட்டு போடுறானா ஏன்டா எல்லாத்தையும் கேட்கறதுக்கு மனசுல கத்து போறா இங்க கேக்குது பாரு.
குடுங்க இந்த மாதிரி.
அப்படி இருந்த போதும் இது எந்த நாடு இது?
Silence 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 silence, கம்னர் கம்னர், சைலன்ஸ் சைலன்ஸ், எல்லாம் கம்னர்.
இதுதான் ரத்தினாபுரி.
ஏய் கம்முனு டேய், நீ வரேன்டா.
ஏய் இருடா, கம்னுரா, எஜமா பாவம்டா, நைட்டு பூரா கத்துறவரு.
ஆமா இந்த போடா
நீ பேசு.
அப்படி இருந்த போதும் இந்த ரத்தினாபுரி.
போடாங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாத பேசாத.
ஏய், ஒண்ணு நீ பேசு, இல்ல அவரை பேச விடு. எல்லாம் அமைதியா இப்பதான் அமைதியா இருக்குது.
ஏங்க அவர் நைட்டு பூரா வேச ஆடுறவரு, வெள்ள வாசக்காரு. ரொம்ப கத்தி பேசுனாக்கா தொண்டையில் கிச்சு கிச்சு வரும்.
அதனால
எங்க வருது கிச்சு கிச்சு? எங்க வருது கிச்சு?
தொண்டையில கிச்சு கிச்சு வந்தா அவருக்கு ஒரு செக்ஸ் மாத்திரை வாங்கி கொடு.
நான் ஒன்னத்துக்கு முடியாம கிடக்குறேன் எனக்கு.
விக்ஸ் விக்ஸ்.
எஜமா, அப்படி இருந்தாலும்
டேய், அப்படி என்ன வரும் இந்த ரத்தினாபுரி கோட்டையை வாதாபி எனதாபி என பெயர் பற்றி யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும்
ஆமாங்க, உண்மைதான்.
பின்னாடி பின்னாடி தானே சவுண்டு சைலண்ட்.
சிறப்போடு வந்து வருகிறேன். இன்றைய தினத்தில் எங்களுக்கு நிகரான யாராவது இருக்கிறாரா என்று திக்விஜயம் புறப்பட வேண்டும்.
யார்?
உண்மைதான்.
அதற்கு முன்பதாக என்னுடைய தம்பியை நான் அழைத்ததாக அழைத்து.
போலாம் வா.